அன்பார்ந்த வாக்காள பெருமக்களே, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் உங்கள் வீட்டு பிள்ளை கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரும் உங்கள் உடன்பிறவா சகோதரன். சின்னதுக்குள்ளெல்லாம் நான் வரலைங்க, அது நீங்கள் பார்த்துங்க. உங்கள் பொன்னான வாக்கை அளிக்குமாறு உங்கள் பொற்பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி அப்படியே ஒரு இருபது நாளாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம்ல. சரி, இப்படி இந்த பொற்பாதம் தொட்டு பொன்னான வாக்கு இது என்ன இவ்வளோ பெருசா அப்படின்னு சொல்லி யோசிச்சா, ஆமாங்க, அவ்வளோ பெரிய ரத்தன் டாட்டாவுக்கும் ஒரு ஓட்டு, அம்பானிக்கும் ஒரு ஓட்டு, நமக்கும் ஒரு ஓட்டு தாங்க. இதுதான் இன்னைக்கு கொஞ்சோண்டு இந்த எலெக்ஷனை பற்றி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி. நம்ம ஒன்றும் தினமணி எல்லாம் கிடையாது, முடிஞ்ச வரைக்கும் நம்ம ட்ரை பண்ணுவோம். என்ன அப்படின்னு சொன்னால், இது ஒரு பெரிய ஜனநாயக திருவிழாங்க. இந்தியாவில் நடக்கிற மிகப்பெரிய ஜனநாயக திருவிழா இது. வந்து சுதந்திரத்துக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் தான் இதை ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போ நடக்க போகிற தேர்தல் வந்து பதினெட்டாவது மக்களவை தேர்தல். இதற்கு நமக்கு எத்தனை எம்பி தேவை அப்படின்னு சொன்னால் ஐநூற்றி நாற்பத்தி மூணு எம்பி வேணுங்க. சரி, தமிழ்நாட்டிலேருந்து மட்டும் முப்பத்தி ஒம்பது பேரை நம்ம அனுப்ப வேண்டியிருக்கு. சரி, ஒரு எம்பி தொகுதி அப்படின்னு சொன்னால் ஆறு சட்டமன்ற தொகுதிங்க. அது ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லை. அப்படி டிஸ்டன்ஸை பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், தாவு தீந்துரும் இந்த வெயிலில். அதனால் நேர்லலாம் வந்து ஓட்டு கேட்கலலாம் ஃபீல் பண்ணாதீங்க. ரொம்ப ரொம்ப ஏரியா பெருசுங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரி, இப்போ எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் இது எப்படி செலக்ட் பண்ணுவாங்க பிரதமரை அப்படின்னு சொன்னால், மொத்தம் ஐநூற்றி நாற்பத்தி மூணு எம்பி. இதில் எப்படின்னா, ஒரு கட்சி இல்லாட்டி கூட்டணியாக கூட எல்லாரும் சேர்ந்து இரநூத்தி எழுபத்தி ரெண்டு பேர் யாருக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்களோ அவங்க தாங்க பிரதமர். அவர் தான் வந்து அமைச்சரவையை உருவாக்குவார். சரி, இவங்க ரெண்டு பேருக்கும் யார் பதவி பிரமாணம் பண்ணி வைப்பா அப்படின்னு சொன்னால் அது ஜனாதிபதி. இவ்வளோதாங்க. இதுதான் இந்த எலெக்ஷன் தான் இப்போ நடக்க போகுதே தவிர சட்டசபை எலெக்ஷன் கிடையாது. இதை ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், நம்ம கடையை அன்னைக்கு ஒரு அம்மா ரொம்ப நாளாக இருக்காங்க, கூட்டிகிட்டே இருந்தாங்க. அவங்க இப்படி தான் கேட்டாங்க திடீர்னு, சார் ஸ்டாலின் ஜெயிச்சிருவார்ல அப்படின்னு சொல்லி. ஏம்மா அப்படி கேட்குறீங்க, நீங்கள் என்ன அந்த கட்சியா அப்படின்னு கேட்டேன். இல்லை இல்லை சார், இந்த ஃப்ரீ பஸ் எதுவும் நிறுத்திட்டாங்கன்னா ரொம்ப கஷ்டமாக போயிடும் அப்படின்னாங்க. அதற்காக தாங்க இந்த விளக்கமே நான் கொடுத்தேன். இது வந்து பாராளுமன்ற எலெக்ஷன், இது சட்டசபை எலெக்ஷன் கிடையாது. சட்டசபை எலெக்ஷன் வந்து அதுக்கு இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குது. அது ஏப்ரல் மேல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் நடக்க போகுது. இது வந்து இப்போ வர்ற பத்தொன்பதாம் தேதி நடக்குது. ஓட்டு ரொம்ப முக்கியங்க. சும்மா டிவி பார்த்துக்கிட்டே இருந்துடாதீங்க. வெயிலாக இருக்குது, இதெல்லாம் தான் நம்ம காரணமாக சொல்லுவோம். நம்ம ஓட்டு ரொம்ப ரொம்ப ஒவ்வொரு குடிமகனுக்கும் ரொம்ப முக்கியங்க. அதே மாதிரி இந்த நம்ம நாட்டோட வளர்ச்சிக்கும் நல்ல தலைவர்களை உருவாக்கி நம்ம மக்களை நல்வழி நடத்துறதுக்கும் சர்வதேச அளவில் பொருளாதார முன்னேற்றம் அடையணும் அப்படின்னு சொன்னால் நம்ம வாக்களிப்பது நம்மளுடைய தலையாய கடமை. அதில் ஒரு சிறு துளி கூட மாறிடாதீங்க. எப்படியாவது அன்னைக்கு எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் வந்து ஓட்டு போட்டுருங்க.
உங்களுக்கு இந்த இடத்துல அப்படியே பேசிகிட்டே இருக்கிறப்போ ஒரு சின்ன குழப்பம் வரும். அடிக்கடி இந்த ராஜ்யசபா எம்பின்னு ஒன்று வரும். அது என்னன்னு கொஞ்சோண்டு பார்ப்போம். ராஜ்யசபா எம்பிங்கிறதுக்கு டைரக்டாக மக்கள் ஓட்டு போடுறது கிடையாது. இந்தியாவில் இருக்காங்கல்ல எல்லா மாநிலத்திலையும் அந்த எம்எல்ஏக்கள் சேர்ந்து ஓட்டு போடுறது தான். இதற்கு தேவை வந்து இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு உறுப்பினர்கள். ஒரு பன்னெண்டு உறுப்பினர்களை டைரக்டாக ஜனாதிபதியே அவரே டைரெக்டாக செலக்ட் பண்ணி போடுவார். இதுக்குள்ள நல்ல அறிஞர்கள், நல்ல நாலேஜ் உள்ளவங்க. ஏன்னா அவங்களால போய் டைரெக்டாக ஓட்டு கேட்டால் அவங்களுக்கு போட மாட்டாங்க, அவங்க தெரிஞ்சவங்களா இருக்க மாட்டாங்க. அதற்காக தான் இந்திய அரசியல் அமைப்பு டிசைன் பண்ணாங்கல்ல. அப்போ ரெண்டு இடத்துல ஒரு சட்டம் பாஸ் ஆகணும், இல்லை அதை எடுக்கணும்னாலும் ரெண்டு இடத்துல, அதாவது பாராளுமன்றம் கூடி அதற்கு ஒரு சபாநாயகர்லாம் இருப்பார்ல, அங்கேயும் ஓட்டு எடுத்து தான் சட்டத்தை கொண்டாடுவாங்க. இல்லை வேணான்னு சொன்னாலும் அங்கே தான் சொல்லணும். அதுக்கப்புறம் அது மட்டும் கிடையாதுங்க, இந்த ராஜ்யசபாலையும் கொண்டாந்து வச்சு இங்கேயும் ஒரு ஓட்டெடுப்பு நடத்தி தான் ஒரு சட்டத்தை இயற்றுவாங்க. எப்படி பாருங்க, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் எப்படியெல்லாம் உட்காந்து யோசிச்சிருக்காங்க பாருங்க. மிகப்பெரிய விஷயங்க, வேற எங்கேயும் இதெல்லாம் கிடையாது. இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொன்னால், நமக்கு ஓட்டு நம்ம நாட்டில் மட்டும்தாங்க எலக்ட்ரானிக்கில் ஓட்டு போடுறோம். வளர்ந்துருக்கிற நீங்கள் அது அமெரிக்காவாக இருக்கலாம், இங்கிலாண்டாக இருக்கலாம், டென்மார்க்கா, ஸ்வீடன், நார்வே, சுவிட்சர்லாந்து, எதை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். எல்லாரும் ஜனநாயக முறைப்படி தான் ஓட்டு போடுறாங்க. ஆனால் அவங்கெல்லாம் வாக்கு சீட்டில் தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம மட்டும்தான் எலக்ட்ரானிக்கில் போய் அப்படி பட்டனை அழுத்தி போடுறோம். அதுவே நல்ல ஒரு முன்னேற்றம் தான். எம்பிக்கெல்லாம் நல்ல சம்பளங்க. அதோட டீட்டெயிலாம் நான் சொல்ல ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு எலெக்ஷனில் நிற்கணும்னு ஆசையாக இருக்கும். நல்ல சம்பளம், ஃப்ளைட்டு கீட்டு எல்லாம் ஃப்ரீ தான். அதுக்கப்புறம் ஆயுசு பூரா பென்ஷன் உண்டுங்க. செட்டில் ஆயிடலாம் லைஃப்பில். அந்த மாதிரி நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் இருக்குது. எல்லாத்த விட ரொம்ப முக்கியம் உங்கள் ஓட்டு தாங்க. திருவள்ளுவர் அவர் எதை பாக்கி வச்சார் தம்பி, அதை அப்படியே கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லதரசு. இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லதரசு.
திருக்குறள் என்ன சொல்லுதுன்னா, வருவாயை அடையாளம் காணணுமா, அதை அப்படியே திறமையை திரட்டணுமா. அந்த திரட்டினாங்கல்ல ஒரு வருவாய், அந்த பணம், அதை அப்படியே கஜானால பாதுகாத்து வச்சு அந்த பாதுகாத்த செல்வத்தை மக்களுக்கு முறையாக கொடுக்கணுமா. அதுதான் சிறந்த அரசு அப்படின்னு நான் சொல்லலைங்க, திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு. அதனால நல்லா ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி இல்லை, நூறு வாட்டி யோசிச்சு பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு மறக்காம எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் சரி நீங்கள் வந்து ஓட்டு போடணும். எல்லாருடைய அந்த ஆட்காட்டி விரல்ல அந்த கருப்பு மை இருக்கணும். அது இருந்தாதான் நம்மளுடைய வர்ற சந்ததி நல்லா இருக்கும். தயவு செஞ்சு ஓட்டு போடுங்க. நன்றிங்க.
வீட்டுல விசேஷங்க மனசெல்லாம் மந்த்ரா.